Namaskaram, Meenakshi Dasan பேசுகிறேன். ஆலயம் அறிவோம் பகுதி எழுபத்தி மூன்று மீனாட்சி அம்மன் கோயிலை பற்றி சொல்லிட்டு வரேன். இன்றைக்கு மதுரையில் சித்திரை திருவிழா ஆறாவது நாள். ரிஷப வாகன சேவை ரொம்ப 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 முக்கியமான வாகனம். அது என்ன சுவாமி ரொம்ப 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 முக்கியமான வாகனம் அப்படின்னா அதுக்கு மேலே ஒரு படி போகிறேன். ரிஷப வாகனம்னா அது மதுரையில தான் பார்க்கணும். எப்படி என்னத்தையாவது கிளப்பி விடுங்க, சும்மா நீங்களா அடிச்சு வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு அடிச்சு விடுங்க அப்படின்னா நான் சொல்லலை. என்னன்னா திருவிளையாடல் புராணத்தில் இருக்கு, எல்லா ஊர்லேயும் ரிஷப வாகனத்தில் சிவன் ரிஷபம் சேர்த்து வச்சு தான் எல்லா ஊர்லேயும் ஃபேமஸ். இப்போ திருவண்ணாமலைலாம் போனால் ரிஷப வாகனம் ரொம்ப ஃபேமஸ், அதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் மதுரையில் ரிஷபமே ஃபேமஸ். அங்கே தான் நாங்கள் மதுரையில் தனியாக நிற்கிறோம். என்னன்னா இன்னைக்கு டாப் டைட்டிலே வந்து டாப்பிக்கோட டைட்டில் என்ன அப்படின்னா ஜல்லிக்கட்டு திருவிளையாடல். இதான் இன்னைக்கு பேரு. என்ன சுவாமி இது பேரு, நீங்களா என்ன கொச்ச கொச்சன்னு வச்சிருக்கீங்க அப்படின்னா இன்னைக்கு மதுரைக்காரன்லாம் மார்த்தட்டி ஒரு ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறதுக்கு ஒரு நாள். என்ன அப்படின்னா இதுக்கு ஒரு கதைக்கு போயிடுவோம். அப்போ இந்த கதையை முதல்ல கேட்டுட்டு கடைசியில் வந்து இன்று என்ன விசேஷம்னு கோவிலில் சொல்கிறேன். முதல்ல நம்ம திருவிளையாடல் புராணத்துக்கு போகணும். அதில் வந்து சமணர்கள்னு சில பேர் இருந்தா. மதுரையில் வந்து இந்த ஜெயின்ஸ் அண்ட் புத்திஸ்ட், புத்த மதம் சமண மதம் அவாள்லாம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்த காலம். அவாள்லாம் வந்து இப்போ இருக்கிற மாதிரி வந்து நல்ல எண்ணத்தோட அப்போ அந்த காலத்தில் இல்லை. அவ எல்லாருமே வந்து இந்து மதத்தை வேரோட அழிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் அவள்லாம் தெரிஞ்சுட்டு இருந்தா. ஸோ அவ வந்து கொஞ்சம் ரொம்ப வயலண்ட்டாக போய் கொஞ்சம் கெட்ட எண்ணங்கள் இருந்தவா தான் இருந்தா. என்ன ஆச்சு, சேர தேசத்தில் ஒரு ராஜா, காஞ்சிபுரம் இருக்குல்ல, காஞ்சிபுரத்தில் ஒரு ராஜா, அவன் வந்து இந்த சமண மதத்தை ஃபாலோ பண்ணான், ஜெயினா ஜெயினானான். அப்போ மதுரையில் வந்து நல்ல சைவ மதம், நல்ல ஹிந்து மதம் வந்து நல்ல பெருசாக ஓங்கி வளர்ந்துருந்தது. இதை வந்து இந்த சேர தேச ராஜாவுக்கு பிடிக்கல. அவனுக்கு மதுரையோட வளமே பிடிக்கல. மதுரை வந்து நல்ல செழிப்பான நாடாக இருந்தது, அதுவே அவனுக்கு பிடிக்கல. உடனே என்ன பண்றான் அப்படின்னா அந்த சமணர்களை ஏவி விடுறான், நீங்க என்னத்தையாவது பண்ணி மதுரையை வந்து அழிச்சிருங்க அப்படின்னு சொல்லி. அவனால போரெல்லாம் பண்ணி ஜெயிக்க முடியல, அதனால வந்து இந்த மாதிரி குறுக்கு வழியில போறான். அப்ப என்ன பண்றா அப்படின்னா அந்த சமணர்கள் வந்து ஒரு பெரிய யாகம் பண்றா. அந்த யாகத்துல அக்னியிலேருந்து ஒரு பெரிய யானையை உருவாக்குறா. இந்த கதை வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இந்த ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் the கதை மட்டும் ஒரு கொஞ்சம் சின்னதாக வந்து முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன். இதுக்கப்புறம் வரப்போற ரெண்டு பார்ட்டு தான் நல்ல பெரிய கதை, ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான கதை, நல்லா கவனிங்க. இன்னைக்கு அவ பெரிய யானையை ஏவி விடுறா. அந்த யானை வந்து ஒரு மாய யானை வந்து மதுரையை நோக்கி வருது.
அப்ப வந்து இந்த ராஜ பாண்டிய ராஜா வந்து சிவபெருமான்கிட்ட போறான். ஐயோ எப்படியாவது காப்பாத்து சிவபெருமானே, யானை வந்துன்னு இருக்குன்னு. சிவபெருமான் கூலா வந்து ராஜாவோட டீல் பேசுறார். இந்த மாதிரி எனக்கு நீ ஒரு மண்டபம் கட்டித்தா, ஏன்னா மதுரையில் இப்போ இப்போ இருக்கே மதுரையில் திருவிழா பார்க்குறவாளுக்கெல்லாம் இப்போ காலையில் போய் பாருங்கோ என்ன கஷ்டப்படுறான்னு. அப்படியே உச்சி வெயில் காலையில் பத்து மணிக்கே இருக்கு. ஒரு மணி வெயில் வந்து காலையில் பத்து மணிக்கே மண்டையில் அடிக்கிறது. பயங்கர வெயில் தகிக்கிறது, காலில் நிற்க முடியல செருப்பு இல்லாமல் சாமி பார்க்கறதுக்கு. ராத்திரி வந்து அந்த அனல்லாம் பறந்து பறந்து ராத்திரியெல்லாம் சூடா இருக்கு. என்ன பண்றது, ம மதுரையில் ரொம்ப வெயிலா இருக்கு. அது இப்ப இருந்தாலும் பரவாயில்ல, அந்த காலத்துல பாண்டியராஜா காலத்திலே அப்படிதான் இருந்ததாம். சிவபெருமான் சொல்றார், இந்த பாருப்பா நான்லாம் வந்து ரொம்ப ரொம்ப பூ போல மேனி, சிவபெருமான் பொன்னார் மேனியனேன்னு தானே பாடுறா. எனக்கு என்னோட உடம்புலாம் வந்து கொஞ்சம் ஸ்கின் எல்லாம் ரொம்ப சேஃப்டியா வச்சுக்கணும், எனக்கு இல்லைன்னா எனக்கு சன் பேர்ன் வந்துடும். அதுக்காக என்ன பண்ணி எனக்கு ஒரு மண்டபம் கட்டித்தா, அந்த மண்டபத்திலேருந்து நான் வந்து போர் பண்றேன்னு சொன்ன உடனே ராஜா வந்து ஒரு மண்டபம் கட்டித்தனான். பதினாறு கால் மண்டபம். இன்னி வரைக்கும் அந்த தெப்ப குளத்து இருக்குல்ல, மாரியம்மன் தெப்பக்குளம் மதுரையில, அந்த மாரியம்மன் தெப்பக்குளத்துடைய வடமேற்கு மூலையில வந்து ஒரு அழகான பதினாறு கால் மண்டபம் இருக்கு. அந்த மண்டபத்தை வந்து அந்த பாண்டியராஜா சிவபெருமானுக்காக கட்டி கொடுத்தான். அந்த மண்டபத்திலேருந்து சிவபெருமான் வந்து ஒரு அம்பு போடுறார். அதுல வந்து நாரசிம்ஹாஸ்திரம்னு பேரு. நரசிம்ம மூர்த்தியை வந்து அந்த அம்புல வச்சு சிவபெருமான் அந்த அம்பை போட்டுறார். அந்த அம்பு வந்து அந்த நரசிம்மர் போய் அந்த யானையை கிழிச்சு மலையாக்கி அந்த மலையிலேயே குடிகொன்றார். அதான் இன்னைக்கு இருக்கிற யானைமலை. மதுரையில நரசிங்கம் நரசிங்கம் சொல்லி யானைமலை ஒத்த கடை இருக்குல்ல, அதுதான் யானைமலை. அங்க இன்னி வரைக்கும் நரசிம்மர் கோவில் இருக்கு. ஸோ இது ஒண்ணு. இதுக்கப்புறம் என்னாச்சு, சமணர்கள் வந்து நாங்க அனுப்பிச்ச மா யானையை வந்து நீ கொன்னுட்டியா, இரு நான் அடுத்து வேற ஏதாவது பண்றேன்னு சொல்லி அவ இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்றா அப்படின்னா இன்னொரு யாகம் பண்றா. அவளுக்கு இதே தானே வேலை. ரெண்டாவது ஒரு யாகம் பண்றா. இந்த டைம் என்ன பண்றா அப்படின்னா ஒரு பெரிய பாம்பு, யானையை தான் கொன்ன, யானையை போட்டு கொன்னுடலாம், பாம்புலாம் கொல்றது அவ்வளோ ஈஸி இல்லை. பாம்பு வந்து ஒரு பெரிய பாம்பு, அதுவும் த பெருசாக பல தலையை விரிச்சுண்டு நல்ல மாய பாம்பை ஒன்று ஏவலாம் சொல்லிட்டு அந்த யாகத்துலேருந்து ஒரு பெரிய பாம்பை ஏவறா. அந்த பாம்பு அப்படியே புசு புசு புசுன்னு வருது. பயங்கர கொடிய விஷம், ஆலகால விஷம் மாதிரி அது பாம்புக்கு அவ்வளோ விஷம். அப்ப மதுரையை வந்து இப்ப அடுத்த அந்த ராஜா போயிட்டான். இப்ப அடுத்து அடுத்து வேற ஒரு பாண்டிய ராஜா ஆண்டுண்டு வந்தான். அவன் போய் சிவபெருமான் சொல்றான். அவளுக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரே சொல்யூஷன் சிவபெருமான் தான். ஆவுன்னு அவர்கிட்டயே போயிரு. சிவபெருமான் பகரி, என்னய்யா நீங்க உங்க குடும்பத்துல இதே வேலையா போச்சு, போன தரம் தான் நானே வந்தேன், இந்த தரம்லாம் என்னால் வர முடியாது, எனக்கெல்லாம் ரொம்ப டயர்ட் ஆயிடுத்து, போ போன தரம்லாம் நீ ஒரு மண்டபம்லாம் கட்டி தானே கட்டித்தர மாட்டேன், அவங்க அப்பா கட்டி தந்தா நீ எல்லாம் கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணார் அப்படின்னா, சரி இந்தா நீ ஒரு அம்பு வச்சுக்கோ, போன தடவை நானே வந்து அம்பு போட்டேன், இந்த தடவை அம்பை மட்டும் கொடுக்குறேன், இந்த அம்பை நீ பாம்பு மேலே போட்டு பாம்பு கொன்னுடு அப்படிங்கிறதுக்காக சந்திரஹாசம் அப்படிங்கிற மாதிரி வந்து சந்திரனுடன் கூடிய ஒரு அழகான அம்பை வந்து இந்த பாண்டிய ராஜாக்கு சிவபெருமான் தந்தார். இது அடுத்து ரெண்டாவது திருவிளையாடல். போனது வந்து மாய யானை திருவிளையாடல், இந்த தடவை வந்து மாய பாம்பு திருவிளையாடல், மாய நாகம். என்ன பண்றான் அப்படின்னா அந்த ராஜா வந்து தூரத்துல இருந்து அம்பு மழையா பொழியறான். கடைசியில அந்த சிவன் கொடுத்த அம்பையும் அந்த பாம்பு மேல எய்யறான். அந்த பாம்பு வந்து அப்படியே விஷத்தை கக்கிட்டு அப்படியே செத்து போறது. அந்த அம்பு பட்ட வேகத்துல பாம்பு ரொம்ப தூரம் தள்ளி போய் விழுந்தது. அந்த விழுந்த வேகத்துல அது ஒரு பெரிய மலையா மாறித்து. அந்த மலை தான் நாகமலை. இன்னி வரைக்கும் மதுரையில வந்து நாகமலை புதுக்கோட்டை இருக்கு. எங்க மதுரையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும். இப்போ ரெண்டு மலை இதுக்கு சாட்சி இருக்கு பாருங்க. முதல் மலை யானை மலை சொன்னேன், ரெண்டாவது மலை நாகமலை. அந்த பாம்பு விழுந்த இடம் தான் நாகமலை. என்ன சுவாமி ஜல்லிக்கட்டு நேல் ஒண்ணுமே ஜல்லிங்கிறது வார்த்தையே கூட வரலையே அப்படின்னா இப்ப வருது அந்த மூணாவது கதை. சமணர்களுக்கு பயங்கர கோவம் வந்துடுத்து. யானையை போட்டா யானையும் போச்சு, பாம்பை போட்டா பாம்பும் போச்சு. என்ன பண்ணார்? போன தடவை சிவபெருமான் யானையை கொன்னார், ரெண்டாவது அந்த ராஜா பாம்பை கொன்னான். கொல்ல முடியாத ஒரு விஷயமா இருக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்றா அப்படின்னா ஒரு மாய பசுவை ஏவரா. ஏன்னா அவளுக்கு தெரியும் ஹிந்து தர்மத்துப்படி பசுக்களை கொல்லக்கூடாதுங்கிறதுக்காக அவ என்ன பண்றா, இப்ப பசுமாடை மாய பசுமாடை ஏவரா. அதுக்குள்ள ஒரு அசுரனை வச்சு அடுத்து ஒரு யாகத்தை பண்ணி அந்த பசுமாடை மதுரையை நோக்கி ஏவரா. பசுமாடு பயங்கர ஃபோர்ஸோட வருது. அப்படியே பெரிய இந்த இந்த படத்துலலாம் காமிக்கிற மாதிரி அப்படியே அந்த பாயும் புலி பதுங்கும் நாகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பெரிய பசுமாடு வந்து மா அப்படின்னு கத்திண்டு வருது. ராஜாக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சு போச்சு, பசுமாடு மாய பசுமாடு நம்மளால கொல்ல முடியாது. இதுக்கு யாரு சொல்யூஷன்? மறுபடியும் சிவபெருமான்ட்டு தான். சிவபெருமான் புஷ்ன்னு பெரிய மூச்சு காத்தே விட்டார். ஏன்யா என்னை போட்டு படுத்துறீங்க, நானே கோவில் உட்காந்து பொங்கலும் புளியோதரையும் சாட்டுன்னு உட்காந்துன்னு இருந்தா என்ன போட்டு இந்த பாடு படுத்துறீங்களே, சரி போ, மதுரையில் இருந்ததுக்கு உங்களை காப்பாற்றி தீர்றேன். மதுரையில் இருந்த வாழெல்லாம் காப்பாத்துறாராம் சிவபெருமான், நினைச்சாலே முக்தி மதுரையில். அதனால வந்து அந்த காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு இந்த தரம் சிவபெருமான் யோசிக்கிறார். போன தரம் நானே வந்தேன், இந்த போன இன்னொரு தரம் வந்து நானே வா அம்பை கொடுத்தேன், இந்த தரம் அதுக்கும் எனக்கு போர் அடிக்கிறது, எனக்கு அதெல்லாம் முடியாது, அதனால என்ன பண்றேன் என்னோட அசிஸ்டண்ட்டை ஏவரேன்னு சொல்லிட்டு என்ன பண்றார், தன்னுடைய ரிஷப வாகனத்தை ஏவறார். சிவபெருமானுக்கே உரிய வாகனம் அழகான காளை ஆன ரிஷப வாகனத்தை ஏவறார். அந்த ரிஷப வாகனம் வந்து அழகா ரொம்ப அழகா டெக்கரேட் பண்ணிட்டு அப்படி மேலே வந்து பட்டு துணிகள்லாம் போட்டு நிறைய விதவிதமான டிசைன்ஸோட கழுத்துல மாலைகள்லாம் போட்டு இன்னைக்கு பார்த்தேன்னா அப்படியே இருக்கும் ரிஷப வாகனத்துக்கு. இன்னைக்கு வருவார்ல சுவாமி, இன்னைக்கு ராத்திரி பாருங்கோ, இன்னைக்கு வந்து அப்படியே அந்த மேலே ஒரு பட்டு துணி போட்டிருப்பா, கழுத்துல மாலைகள்லாம் தொங்கும், ரிஷபம் அப்படியே தங்கத்தால் ஜொலிக்கும்.
அப்படி அழகான ரிஷப வாகனம் வந்து வருது, ஓடி வருது. டிட் ஃபார் டேட் மாதிரி பசுவுக்கு மாடு தான் எதிரி. ரிஷப வாகனத்தை அனுப்பிச்சு விட்டார். மாடு போய் முட்டு முட்டுன்னு முட்டித்து இப்போ ரிஷபத்தை, ரிஷபத்துக்கு ஒரு கீறல் கூட விழல. யாரோ சிவனோட ரிஷபத்து மேலே வந்து எங்கேயாவது போட்டி போட்டு ஜெயிக்க முடியுமா? திருப்பி ரிஷபம் ஒரு ஓங்கி ஒரு முட்டு முட்டித்து மாடு வந்து பாய மாடு வந்து பறந்து போய் விழுந்தது. விழுந்த இடத்துல ரூல் பிரகாரம் என்ன ஆகும்? மறுபடியும் மலையா மாறித்து, யானை மலையா மாறித்து, ரெண்டாவது நாகம் மலையா மாறித்து, யானைமலை நாகமலை, மூன்றாவது என்ன மலை? பசு விழுந்தது மலையாக மாறினதனால் அதற்கு பசுமலைன்னு பேர். இன்னி வரைக்கும் போனேன்னா மதுரையில பசுமலை இருக்கு. இங்க மதுரையில் இருக்கிறவங்களுக்குலாம் அந்த மூணு மலை நல்லா தெரியும். யானைமலை, நாகமலை, பசுமலை. இது மூன்றாவது திருவிளையாடல். அந்த பசு வந்து இந்த ரிஷபத்திட்ட தோத்து போய் அங்க ஒரு ஜல்லிக்கட்டு நடந்தது பசுவுக்கும் ரிஷபத்துக்கும். இது முட்டை, அது முட்டை, இது மோத, அது மோத, ரெண்டு பேரும் டங்கு டங்குன்னு அப்படியே மாடெல்லாம் முட்டின்னு முட்டின்னு அந்த இடத்துல ஒரு ஜல்லிக்கட்டு. என்ன ஜல்லிக்கட்டுக்கு இப்ப இருக்கிற அந்த ஜல்லிக்கட்டுக்கு ஒரே வித்தியாசம் தான். இப்ப மனுஷனும் மாடும் மோதுறா, அந்த காலத்துல காளையும் மாடும் மோதித்து, அவ்வளவுதான் வித்தியாசம். அதனால அந்த ஜல்லிக்கட்டு திருவிளையாடல் அங்க நடந்தது. அந்த பசு தான் இந்த பசுமலையா இன்னி வரைக்கும் மாய பசு தான் அங்க இருக்கு. இந்த மூணு மூணு மலையா மதுரையை சுத்தி இருக்கு. ரொம்ப ஆச்சரியமான விஷயங்கள். அந்த அந்த அவ்வளோ அந்த மதுரையவே காப்பாத்தி கொடுத்தது இந்த ரிஷப வாகனம் தான். அதனாலதான் சொல்றேன், இந்த ரிஷபத்துக்கே அவ்வளோ பவர். நம்ம மேல உட்கார்ந்துட்டு இருக்க சிவனை கூட இல்லை, கீழே உட்கார்ந்துட்டு இருக்க ரிஷபத்துக்கே அவ்வளோ பவர் அப்படின்னா அதையும் ஆட்டி படைக்கிற சுந்தரேஸ்வரருக்கு எத்தனை சக்திகள் இருக்கும், எத்தனை பவர் இருக்கும். அதனாலதான் சொன்னேன் ரிஷப வாகனத்தை மதுரையில பார்க்கணும்னு. இன்னைக்கு இன்னைக்கு என்ன நடக்கும்னு சொல்லிடுறேன். இன்னைக்கு ஆச்சரியமா காலையில வந்து தங்க சப்பரங்கள்ல திருவீதி உலா மாசி வீதிகள்ல கோவில்லேருந்து புறப்பட்டு அழகான தங்க சப்பரங்கள்ல சுத்தி வந்து திருப்பி கோவிலுக்குள்ள இருக்கிற சிவகங்கை ராஜா சமஸ்தானத்துக்கு ஏறிடுவா அந்த மண்டபப்படி. இன்னைக்கு அங்கேருந்து இன்னைக்கு ராத்திரி ரொம்ப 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 பேரழகான ரிஷப வாகனத்துல திருவீதி உலா. என்னன்னா சிவனுக்கு பெரிய தங்க ரிஷபம் ஜொலிக்கும் அப்படியே அழகா. அதுக்கு மேல சிவன் இன்னைக்கு எக்கச்சக்கமான ஆபரணங்களை போட்டுண்டு வருவார். மீனாட்சி அதுக்கு மேல அவ ஒரு வெள்ளி ரிஷபத்துல ஏறி உட்காந்துட்டு பட்டு புடவைகள் என்ன, புஷ்ப மாலைகள் என்ன, ஆபரணங்கள் என்ன, அப்படி ஜொலிப்பா, கையில கிளி என்னன்னு அப்படியே பார்க்கறதுக்கே கண்கோடி வேணும். அந்த மாதிரி தக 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 தகன்னு ரெண்டு பேரும் தங்க ரிஷபத்திலையும் வெள்ளி ரிஷபத்திலையும் வர வந்து கோவிலுக்குள்ள இன்னொரு மண்டகப்படிக்கு ஏறி அங்க சைவ சமய ஸ்தாபித வரலாற்று லீலைன்னு ஒரு லீலை நடைபெறும். என்ன அப்படின்னா, இந்த இந்த கதையை நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்.
சமணர்கள் மறுபடியும் திருஞான சம்பந்தர் இருந்த காலத்துல அவரை போட்டு படுத்தி எடுக்க, அப்ப திருஞான சம்பந்த பெருமான் மந்திரமாவது நீருங்கிற பாட்டெல்லாம் பாடி சமணர்களை ஜெயிச்சது கதை இது. இந்த கதையை இன்னைக்கு ஓதுவார் சொல்லுவார். இன்னைக்கு உற்சவத்துல பாருங்க, இன்னைக்கு சைவ சமய ஸ்தாபித்த வரலாற்று லீலை வந்து முடிச்சுட்டு மீனாட்சி சுவா மீனாட்சி சுந்தரேஸ்வரால் மாசி வீதி சுத்தி வருவா. அப்ப முன்னாடி பார்த்தேன் அப்படின்னா அடியார்கள் கூட்டம் இருக்கும். திருஞான சம்பந்த பெருமானுடைய திருமேனி வருவர். அதுக்கப்புறம் குலச்சிறை நாயனார், மங்கையர்க்கரசியார், அந்த ராஜா, இவ்வளோ பேரும் அந்த இடத்துல வந்து திருவீதி உலா வருவா. இன்னைக்கு கூன்பாண்டியன், குலச்சிறை நாயனார், மங்கையர்க்கரசியார், திருஞான சம்பந்தர், அடியார்கள் கூட்டம், இத்தனை பேரும் வந்து இன்னைக்கு திருவீதி உலா வருவா. இதெல்லாம் வந்து இந்த திருவிளையாடலோட சம்பந்தப்பட்டது. இந்த திருவிளையாடல் இன்னும் நான் விஸ்தாரமா கேட்கணும்னா இன்னும் கொஞ்சம் எபிசோட்ஸ் முன்னாடி போய் பாருங்க, நான் சொல்லியிருப்பேன் கதையை. அந்த திருவிளையாடல்லாம் முடிஞ்சு நீங்க அதுக்கு ஆச்சரியமா நாலு வீதியிலையும் தங்க ரிஷப வாகனத்துல திருவீதி உலா அவசியம் பார்க்க வேண்டிய உற்சவம். இந்த ஒரு உற்சவம் ரிஷப வாகன சேவை பார்த்துட்டேன் அப்படின்னா நீங்க மீனாட்சி அம்மன் கோயிலில் நடக்கிற அத்தனை உற்சவங்களும் சேவிச்சதா பலனம். அதுதான் வந்து சொல்லப்படுறது. இந்த ஒரு நாள் திருவிழா பார்த்தா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் திருவிழாவையும் பார்த்த மாதிரி கணக்காது. அவசியம் பாருங்கோ. ரிஷபம்ங்கிறது முப்பத்து முக்கோடி தேவர்களோட அம்சம். மாடுங்கிறது அவ்வளோ முக்கியம். அந்த மாடு மேல ரிஷபத்துக்கு மேல சிவபெருமானும் அம்பாளும் வரா அப்படின்னா அவ்வளோ முக்கியமான ஒரு உற்சவம். அவசியம் அத்தனை பேரும் பார்க்கணும். கண்டிப்பா போய் இன்னைக்கு நீங்க சேவிங்க.